விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கும் பொழுது, இந்த பூஜையை பத்தி தெரிஞ்சுக்கும் பொழுது உங்களுக்கு அனுபவத்துல மட்டுமே தான் பலன் கிடைக்கும். அனுபவத்துல மடாம பலன் கிடைக்கவே கிடைக்காது.
நிறைய பேர் வந்து லைவ் முடியிற சமயம்னால நிறைய பேர் போயிட்டீங்க. இப்போ இருக்கிற இவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஒரு இது கிடைக்குது. ஸோ ரெக்கார்ட் பண்ணி கண்டிப்பா இல்லை ரெக்கார்டிங் இருக்கு.
இருந்தாலும் இது தனி வீடியோவா கூட நீங்க செட் பண்ணுங்க சார். ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு விஷயம் இருக்கு. இது பூஜையில பூஜைங்கிற ஒரு விஷயம். இந்த பூஜைங்கிற ஹெட்டிங் எதுக்கு போட்டிருக்கேன்னா, இந்த என்னென்ன பூஜை அப்படிங்கிறத ஒரு 5 விதமான பூஜை நான் சொல்றேன். இதுல வந்து நித்திய பூஜைன்னு ஒரு இருக்குதுங்க. இது எப்படின்னா, காளியம்மன் அல்லது பகவதி அம்மன், இப்ப இந்த சோட்டானிக்கரை பகவதி அம்மன், இது மாதிரி உக்கிர தெய்வத்துல நம்பூதிரிகளை வச்சுதான் நாங்க செய்யறோம். இதை நீங்க கேட்டுக்கோங்க. இந்த நித்திய பூஜை அப்படிங்கும்போது உங்களுக்கு தொடர்ந்து ஏதாவது ஒரு நோய் நொடி இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, ஆரோக்கியத்துல தொடர்ந்து குறைபாடு இருக்கு, அப்படி ஒரு ஸ்ட்ரோக்கில் இருக்கேன், கஷ்டப்படுறேன் அப்படிங்கிறதோ, அதே போல் தொடர்ச்சியாக ஒரு கண்டினியூவாக ஒரு 10 வருஷமா என்னோட உழைப்புக்கோ எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை, தடை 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 அப்படின்னு இருக்கிறவங்க இந்த நித்திய பூஜை அப்படிங்கிறத வைக்கணும். இது வைக்கும் பொழுது 28 நாள் 48 நாள்னு பூஜை செஞ்சு உங்களுக்கு தருவோம். ரொம்ப விசேஷமானது. மீண்டும் சொல்றேன், பகவதி அம்மன் கோயில்ல தான் இந்த அம்பாளுக்கு தான் இது செய்யக்கூடிய அமைப்பு. ரெண்டாவது சத்துரு சம்ஹார பூஜை. சத்துரு சம்ஹார பூஜை. இப்ப நம்ம கோயம்புத்தூர்ல அகில உலக ஜோதிட ஆராய்ச்சி மையம்னு தான் வச்சிருக்கோம். ஏன் இப்படி வச்சிருக்கோம்னா, நம்ம ஒரு ரிசர்ச் பர்சன். அப்ப ஒவ்வொரு நேரத்தையும் ஒவ்வொரு நாளையுமே நம்ம எப்படி கொண்டு போறோம்னா, ஆராய்ச்சி தன்மையில இந்த ஜோதிட உலகத்துல ஆன்மீகத்துல ஏதோ இதே தான் சிந்தனையில இருக்கும். அப்ப இந்த சத்துரு சம்ஹாரங்கும் போது நமக்கு தொழில் சார்ந்து நிறைய எதிரிகள் வரலாம், அக்கம் பக்கம் வந்து பகை வரலாம், திருஷ்டி வரலாம், நிறைய நமக்கு வந்து எதிரிகள், எதிரியை சம்பாதிக்காதவங்க ஜெயிக்க முடியாது. அப்ப நம்ம வந்து துரோகியை தான் வந்து மன்னிக்கவே கூடாது. எதிரியை கூட மன்னிச்சுக்கலாம். ஏன்னா அவங்களுடைய இயலாமை, முயலாமை வேற, இயலாமை வேற. அப்ப அவங்க இயலாமையினால நமக்கு என்ன ஆயிறாங்க, பகமை பாராட்டுறது, அவங்க நான் இதாயிரணும் அதாயிரணும்னு நினைக்கிறது. அதே போல ஒரு நினைவுல நினைச்சா கூட அது என்ன ஆகும், நமக்கு அது ஒரு திருஷ்டியா மாறி அது ஒரு நமக்கு கஷ்டத்தை கொடுத்துரும். அப்ப நமக்கு ஒரு உடல் உபாதைகள் இது மாதிரி வர்றது, தொழில்ல கஷ்டத்தை கொடுக்கறது, அவங்க விருத்தி ஆகக்கூடாது, சம்பாதிக்க கூடாது, பிரபலியம் ஆகக்கூடாது. இப்ப அரசியல்வாதி, தொழில் நிபுணர், நிறைய பிரபலியமா இருக்கக்கூடியவங்க, இவங்கெல்லாம் இந்த சத்ரு சம்ஹார பூஜைக்கு நிறைய பேர் என்னைய காண்டாக்ட் பண்றாங்க. அப்ப அம்பாளுக்கு அது சிவப்பு குங்குமமெல்லாம் வச்சு நடை சாத்தி அது ரொம்ப ஒரு ஆகம விதிப்படி நம்ம அவங்க யார் புக் பண்றாங்க அவங்களுக்கு மட்டும்தான் இந்த விஷயத்தை நம்ம டீட்டெயிலாக சொல்லி இதை பண்றோம். இந்த பூஜை உங்களுக்கு வேணும்னா பயன்படுத்திக்கலாம். அடுத்தது பாக்கிய சுத்தி. இந்த பாக்கிய சுத்தி அப்படிங்கிறது நமக்கு பக்கத்திலேயே எல்லா விஷயமே இருக்கும், பக்கத்திலேயே எல்லாமே இருக்கும். இந்த சுத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்னன்னா நமக்கு இப்போ 159னா நல்லா இருக்குது, எல்லாமே இருக்கு, வர்ற மாதிரி கண்ணுக்கு எட்டுதுங்க, ஆனா கிடைக்க மாட்டேங்குது அப்படிம்பாங்க. இந்த மாதிரி நமக்கு பாக்கியமே எல்லாமே இருந்தும் கைக்கு கெட்டினது வாய்க்கு கிடைக்கலங்கிற மாதிரி பக்கத்துல இருந்தும் அதை அனுபவிக்க முடியாம இருக்கிறது. நிறைய வந்து எனக்கு கஸ்டமரே வரமாட்டேங்கிறாங்க, பணமே வரல. இப்ப ஒரு நாளைக்கு ஒரு 10 பேராவது வரணும். அதே போல ஒரு துணி கடை வச்சிருந்தா ஒரு நாளைக்கு ஒரு 10,000 15,000 20,000 ஓடணும். அது மாதிரி ஒவ்வொரு தொழில் சார்ந்து, நல்லா கேட்டுக்கங்க, ஒவ்வொரு தொழில் சார்ந்தும் நமக்கு வரக்கூடிய அதிர்ஷ்டம் சார்ந்து, பண வரவு சார்ந்து. இப்ப நம்ம என்ன பேசணும் டாபிக்கு, குபேரரை பத்தி தான் பேசியிருக்கோம். செல்வம் எப்படி நமக்கெல்லாம் வருங்கிற விஷயத்த வீடு சார்ந்து எல்லா சார்ந்தும் பேசிட்டோம். ஸோ பாக்கிய சுத்திங்கிற நம்ம பூஜை எடுக்கும் போது அந்த பூஜை நமக்கு பெரிய ஒரு விஷயத்தை கொடுக்கும், படிப்படியான ஒரு விஷயத்தை கொடுக்கும். இது நீங்க தெரிஞ்சுக்குங்க. இப்ப இன்ன நல்ல ஒரு விஷயம் கேட்டுங்க. இந்த பூஜை எனக்கு நீங்க என்ன பிரச்சனைய சொல்றீங்களோ அதை நாங்க தேங்காவுல பிரசனம் பார்ப்பேன். அந்த பிரசனம் வந்து நல்லபடியா இருந்தா மட்டும்தான் இந்த பூஜையில எந்த பூஜை என்னைக்கு தொடங்கணும், அல்லது ஒரு 3 மாசம் கழிச்சிட்டு வாங்க, உங்களுக்கு இப்ப பேசாது, இப்ப செயல்படாதுன்னே சொல்லி அனுப்பிச்சிருவோம். ஸோ இதையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். அடுத்தது இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா ரக்த புஷ்பாஞ்சலி அப்படிங்கிற ஒரு விஷயம். இது என்ன அப்படின்னா, நமக்கு எதை பார்த்தாலும் முன்னேற்றமே இல்லை, எதை பார்த்தாலும் ஒரு பயம், அச்ச உணர்வு இருக்குது, ஒரு பீதிம்பாங்களா, ஒரு இதாகவே இருக்குது, கலக்கமா இருக்கு, கலங்கமா இருக்கு, நல்லா இருந்தேன் அப்படியே ஒரு மாதிரி ஆயிட்டேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த பூஜை வந்து இதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. குங்குமம் இது மாதிரி வச்சு பூவை வச்சு அவங்களுக்கு எல்லாமே செஞ்சு கொடுக்கறதான். ஸோ கலசம் வச்சு பூஜை வச்சு இதை செய்யக்கூடிய இந்த அமைப்பு அம்மன் கோயில நேரடியாக நம்ம நம்பூதிரிகளை வச்சு தான் இதை செஞ்சு கொடுக்குறோம். நேரடியாகவும் செஞ்சுக்கலாம், அதே போல் மறைமுகமாகவும் நம்ம வெளிநாட்டுல எல்லாம் இருந்தாங்கன்னா மறைமுகமாக நம்ம செஞ்சு அவங்களுக்கு இத்தனை நாளைக்குள்ளாரன்னு நம்ம ஒரு வச்சு நம்ம ஒரு கட்டணம் வசூலிச்சு பண்ணி கொடுக்குறோம். இதில் நல்லா கேட்டுக்குங்க, முட்டுடைக்கிறதுன்னு ஒன்று இருக்குதுங்க. இந்த முட்டுடைக்கிறதுங்கிறது முட்டுடைக்கல் அப்படிம்பாங்க. இதை வந்து என்னன்னா, இது வந்து ஒரு இது தேங்காவை வச்சு நாங்கள் அந்த முட்டு உடைக்கிறத பார்த்துட்டு 8 தேங்காய் 11 தேங்காய் அப்படின்ட்டு தலையை சுற்றி உடைச்சி இது பண்ணி கொடுக்கறது. இந்த மாதிரி பூஜைகள்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க அல்லது கேள்விப்படலை, எல்லாமே தெரிஞ்சு செய்ய முடியல அப்படிங்கிறவங்க எல்லாருமே 9385911501 இந்த காலுக்கு பண்ணுங்க. இப்போ நித்திய பூஜையில என்னன்னா, கணவன் மனைவி ஒற்றுமை, சண்டை சச்சரவு, இந்த லவ்வை நான் லவ் பண்ணிட்டு இருக்கேன் எனக்கு கிடைக்கவே இல்லை அப்படின்னா அவங்க ரெண்டு பேருக்கு பிரச்சனைகள் இருந்தால் அதையும் அந்த ஒற்றுமை தன்மையை கூட கொடுக்கக்கூடிய அமைப்புக்கெல்லாம் நித்திய பூஜையை நம்ம செஞ்சு கொடுக்குறோம். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. இதுலெல்லாம் நம்ம நல்லா இருந்தாதான் செல்வம் நமக்கு நல்லா வரும், நல்ல ஐஸ்வர்யம் வரும் அப்படிங்கிறத எல்லாமே கலந்துதான் நம்மளுடைய வாழ்க்கை வாழ்வாதாரத்தை பொறுத்து தான் மாறும், மாற்றப்படும் அப்படிங்கிறது இறை சக்தியும் சில பரிகார பூஜையும் ஹோமமும் நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றணும். நான் சொல்லியிருக்க கோயிலெல்லாம் போய் வழிபாடு எடுங்க. மீண்டும் அனைவருக்கும் கணபதி விநாயகருடைய சதுர்த்தியுடைய பூஜைக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து கொண்டு அடுத்த லைவ் செக்ஷன்ல நம்ம கேள்வி பதில் இருக்கு, கொஸ்டின் ஆன்சருக்கு நீங்க என்ன கேள்வி பதில் வேணுமோ அதுக்கு நம்ம பதில் சொல்றோம். கண்டிப்பாக இத்தனை பேர் இன்னைக்கு.